அனைவருக்கும் வணக்கம். நம்ம விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தாலுக்காவில் வந்து ஒரு யூகேஜி படிக்கிற குழந்த கழிவுநீர் தொட்டியில் விழு விழுந்து இறந்துருச்சுங்க. அது எல்லோரும் நியூஸில் பார்த்தோம். ரொம்ப வருத்தமான வ ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த குழந்தையோட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நம்மளாம் அஞ்சலி செலுத்த போகிறோம். எல்லாம் நேராக உட்காந்து கண்ணை மூடி அந்த குழந்தைக்கு அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கிறேன். அந்த குழந்தை வந்து ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நாங்கள் இறைவனை வந்து வேண்டிக்கிறேங்க. இது மாதிரி செயல் எந்த பள்ளியில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கடவுளை வேண்டிக்கலாம். நன்றி.